வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க பிரபஞ்சம். அன்பே சிவம். மூலிகைகள்ல நம்ம தினம்தோறும் உணவாக, அதாவது கீரை வகைகளை நிறைய பயன்படுத்துவோம். இதுல முக்கியமான கீரை, கீரையே பிடிக்காது எனக்கு அப்படின்னு ஒதுங்கி போறீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு உடல் நல நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. பல பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கணுமா? வெயிட் லாஸ் பண்ணணுமா? அதுக்கப்புறம் நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணணும். அதுக்கப்புறமா மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். ஸ்கின் நமக்கு நல்லா பிரைட்டன் ஆகணும். உடல்ல இரும்பு சத்து அதிகரிக்கணும். இந்த பிரச்சனைகள்ல ஏதாவது ஒண்ணு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த கீரையை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. அதுதான் சிறுகீரை. ரொம்ப எளிமையாக கீரை கடைகள்ல கிடைக்கக்கூடியது. உடலுக்கு குளிர்ச்சித்தன்மையை தரக்கூடியது. அதுவும் சிறுநீரகத்தின் நண்பன் அப்படின்னு சொன்னா இந்த சிறுகீரையை சொல்லலாம். ஏன்னா கிட்னி ரிலேட்டடா எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, எனக்கு அடிக்கடி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது. ஸோ யூரின் போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு எரிச்சல் வரும், அடிவயிற்றுல ஒரு தாங்க முடியாத வலி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ யூரின் பாஸ் பண்ணும்போது என்னால் தாங்கவே முடியலங்க, வலி இருக்கு. அடிக்கடி ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள் எனக்கு வருது. இந்த மாதிரி பிரச்சனைகளால நீண்ட நாள் நீங்க அவதிப்படுறீங்கன்னா சிறுகீரை இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிறுகீரையை நம்ம எப்படி பயன்படுத்த போறோம்னா, நம்ம கடையலாக பயன்படுத்தலாம். இல்ல இந்த சிறுகீரையை வேர் வரைக்கும் நல்லா எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடணும். சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம வந்து நறுக்கி எடுத்துட்டு கஷாயமாக இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த கஷாயம் அப்படின்னு சொல்றது சிறுகீரையை நல்லா சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி ஒரு 2ல இருந்து 3 கைப்பிடி அளவு சிறுகீரையை எடுத்து போட்டுட்டு இதை நம்ம என்ன பண்ண போறோம், இதனோட கொஞ்சமா சீரகம், சோம்பு இது ரெண்டுமே நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இதை சேர்த்து நல்லா பாயில் பண்ணிட்டு 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு 1 கிளாஸா வரணும். ஸோ அப்போ இதை ஃபில்டர் பண்ணி டெய்லி இதை 10 நாட்கள் தொடர்ந்து குடிக்கும்போது நம்ம உடல்ல நிறைய ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஆற்றல் அப்படின்னு சொன்னா உடல் உஷ்ணம் நமக்கு தணிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கண் பார்வை நமக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள், இந்த சிறுநீரக கற்கள் வந்து நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலரா இதை நம்ம குடிச்சுக்கிட்டே வரணும். ஸோ சிறுகீரை கஷாயத்தை தொடர்ந்து குடிக்கும் பொழுது உடல்ல நமக்கு நிறைய நற்பலன்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ தவறாம இந்த கஷாயமாக குடிச்சுக்கோங்க. இதுல முக்கியமாக சிறுகீரை நெய் அப்படின்ற ஒரு மருந்து சித்த மருத்துவத்துல இருக்கு. இதை சிம்பிளா வீட்டுல நீங்களே செய்யலாம். என்னென்ன பிரச்சனைக்காக இந்த சிறுகீரை நெய் நமக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் டாக்ஸின்ஸ், உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு ரிமூவ் ஆகணும் அப்படின்னாலும் இது நமக்கு பயன்படுது.
இதை தாண்டி வேறு எதற்காக இது பயன்படுது? அதிகமான உடல் உஷ்ணம், வெள்ளைப்படுதல் பிரச்சனை, தலைமுடி உதிர்தல், கண் பார்வை குறைபாடு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த சிறுகீரை நெய் பயன்படுது. இது எப்படி செய்யலாம்னு சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. இதை நோட் பண்ணி வச்சுட்டு வீட்டில் நீங்களே செய்து இதை பயன்படுத்தலாம். ஸோ சிறுகீரை எடுத்து நல்லா அரைச்சி சாறு எடுத்து வச்சுக்கணும். இந்த சாறு ஒரு 250 ml நமக்கு தேவைப்படுது. இதனோட 50 கிராம் ஏலக்காய் பொடி இந்த சாறுலயே நம்ம சேர்த்துக்கலாம். 50 கிராம் ஏலக்காய் பொடி இதுல சேர்த்துக்கணும். சீரகம் பொடி 50 கிராம், அதிமதுரம் பொடி 50 கிராம். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து 1 கிலோ நெய், அதுல இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து காய்ச்சணும். இதை காய்ச்சிக்கிட்டே வரும்போது அதுல இருக்கக்கூடிய மூலிகை தன்மை எல்லாமே நெய்ல நமக்கு கலக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நெய்ல கலந்து நமக்கு இந்த சிறுகீரை நெய், மருத்துவ குணம் நிறைந்த இந்த சிறுகீரை நெய் நமக்கு கிடைக்குது. இப்போ இதை நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி நம்ம உடல்ல ஹீமோகுளோபின் லெவல் குறைவா இருக்கு, அதிகமான உடல் உஷ்ணம், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கு, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு காலையிலையும் நைட்லையும் ஒரு ஒரு ஸ்பூன் இந்த நெய்யை நம்ம சாப்பிட்டுட்டே வரலாம். இப்போ காலையில நம்ம உணவு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து முடிச்சிட்டோங்க, அதுக்கப்புறம் இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு குடிச்சுக்கலாம். இரவும் உணவு எடுத்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவு சிறுகீரை நெய். ஸோ இதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பல வகையான உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம உணவிலும் சிறுகீரையை அடிக்கடி சேர்த்து நம்ம சமைத்து சாப்பிடும்போது உடல்ல பல வகையான நன்மைகள், உடல் சூடும் நமக்கு தணிய ஆரம்பிக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு பயனுள்ள மருத்துவ தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.